ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் மனம் என்பது நான் வசிக்கும் இடம். மேலும் உன் மனம் என்னும் ஆத்மா நானே, உன் சாய்தேவாதான் என்று நீ உணர்கிறாய். அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு நான் தானே. பிறகு நீ ஏன் எல்லா சுமைகளை சுமந்து செல்கிறாய்? என் சாயப்பா என்று அனுதினமும் என்னை பற்றி யோசிக்கும் என் பிள்ளை நீ. உன்னை காப்பதை தவிர வேறு என்ன வேலை? உனக்காக எதையும் மாற்றுவேன். உன் அன்பின் ஆழத்தை அளவிட முடியாது. உன் பக்தியின் தூய்மையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உன் சாயப்பா மீது நீ கொண்ட நம்பிக்கையை எண்ணி சிலிர்க்கிறேன். என்றும் உனக்கான பாதைகளில் உனக்கு முன்னர் சென்று உனக்கான இடத்தை நான் வைத்திருப்பேன் உன்னை வரவேற்க. நீ என் பிள்ளை என்றால் என் கண்களுக்கு உன்னை சார்ந்த உன் அம்மா அப்பாவும் மற்ற எல்லோரும் என் பிள்ளைகள்தான். அவர்களுக்கு என் பாதுகாப்பும் துணையும் எப்போதும் உண்டு. உன் வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு அடியெடுத்து வைக்கப் போகிறாய். அதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் நீ உணர்வாய். என் உயிர் நீதான். உன் வாழ்வில் உன் சாய்தேவா எப்போதும் இருப்பேன். ஆசீர்வாதமும் என் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன்னை என் கருவறையில் சுமக்கின்றேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் அரவணைத்து என் இதயத்தில் வைத்து வளர்த்து ஆளாக்குவேன். இறைவனின் அவதாரங்கள் எல்லாமே விசேஷமானவைதான். என்றாலும் பாபாவின் அவதாரம் மிகவும் விசேஷம் பெற்றதாகும். ராமர், கிருஷ்ணர் அவதாரங்களில் அவர்கள் பல இடங்களுக்கும் சென்றார்கள். அதேபோல் ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வர் போன்ற மகான்கள் பாரத தேசம் முழுவதும் பயணித்து பாரத மக்களுக்கு நன்மைகளை செய்தார்கள். ஆனால் சாய்பாபா ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கும் மேலாக ஷீரடியை விட்டு எங்கும் செல்லாமல் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே பலரை தன் இருப்பிடத்திற்கு இழுத்து அருள் புரிந்து தம் அவதார நோக்கினை நிறைவு செய்தார். இதனால் பாபாவின் அவதாரம் மிக சிறப்பானதாக போற்றப்படுகிறது. பாபா பல பக்தர்களின் கனவில் தோன்றியும் பல மகான்கள் மூலமாகவும் சில பக்தர்களுக்கு அவர்களின் குலதெய்வம் மூலமாகவும் தன்னை காட்டிக்கொண்டார். பலரின் வாழ்க்கையையும் மாற்றிய பாபாவின் வரலாற்றில் மேகா எனும் பக்தனின் வாழ்க்கை பலருக்கும் பாடமாக அமைந்தது. ராவ் பகதூர் ஹரி விநாயக் சாடே என்பவரின் பிராமண சமையல்காரன் பெயர் மேகா என்பதாகும். இவன் சாஸ்திரங்களையோ புராணங்களையோ படித்தவன் இல்லை.
ஆனால் சிவன் மேல் மிகுந்த பற்றும் பக்தியும் கொண்டவன், வேறு தெய்வங்களை சிந்திக்க கூட மறுப்பவன். இத்தகைய மேகாவை அவனின் முதலாளி சாய்பாபாவிடம் செல்லுமாறு பணித்தார். மிகவும் மறுத்த மேகா ஒரு நிலையில் வேறு வழியில்லாமல் செல்ல ஒப்புக்கொண்டு புறப்பட்டான். வழியில் அவன் சந்தித்த சிலர், ஷீரடி சாய்பாபா ஒரு முகமதியர், 3 வேளையும் நித்திய கர்மா செய்யும் பிராமணனான நீ அவரை வழிபட செல்லலாமா என கேட்டு அவனை குழப்பத்தில் ஆழ்த்தினார்கள். மேலும் ஹிந்து மதத்தில் இல்லாத மகான்களா தெய்வங்களா என கேட்கவே மேகா முதலாளியிடமே திரும்பிவிட்டான். சிறிது நாட்கள் கழித்த பின் முதலாளி சாடே ஷீரடி புறப்படுமாறு கூறினார். அதற்கு மேகா, ஒரு முகமதியரை வணங்க என்னை அழைக்காதீர் என்றான். அப்போது சாடே, மேகா, நீ நினைப்பது போல் பாபா முகமதியர் அல்ல. 3 தெய்வமும் அவரே, முக்காலமும் உணர்ந்தவர் அவரே. உன் நன்மையின் பொருட்டே என் மூலம் உன்னை அழைக்கிறார், மறுக்காதே என்று கூறி ஷீரடியில் இருக்கும் தனது மாமா கணேஷ் தாமோதருக்கு பாபாவிடம் அறிமுகப்படுத்துமாறு கடிதமும் கொடுத்து அனுப்பினார். முழு மனதுடன் இல்லாவிட்டாலும் மேகா ஷீரடி சென்றான். தாமோதருடன் மசூதிக்குள் நுழைந்த மேகாவை பாபா கோபமாக திட்டினார். உள்ளே வராதே என்றார். பிராமணனான அவனுக்கு முகமதியனிடம் என்ன வேலை என்றும் கேட்டார். அதனால் மேகா பாபாவை சந்திக்காமல் சிறிது நாள் ஷீரடியில் தங்கிய பின் திரையம்பகேஸ்வரம் சென்று விட்டான். திரையம்பகேஸ்வரத்தில் தங்கிய மேகாவிற்கு பாபாவின் நினைவே வந்து சென்றது. பல நாள் முயற்சித்தும் பாபாவின் நினைவே தொடர்ந்ததால் பாபாவை சந்திக்க ஷீரடி திரும்பினான். பாபாவின் அடியவர் தாதா கேல்கர் மேகாவிற்காக பரிந்து பேசி பாபாவிடம் அனுமதி பெற்றார். பக்குவமடைந்து திரும்பிய மேகாவை பாபா புன்னகையோடு வரவேற்றார். கண்களாலேயே மேகாவை மன அமைதி கொள்ள வைத்தார். நயன தீட்சை பெற்ற மேகாவிற்கு அவன் கண்களையே நம்ப முடியவில்லை. ஆம், அவன் எதிரில் பாபா இல்லாமல் பரமசிவனே அமர்ந்திருந்தார். கண்முன் சிவனை கண்ட மேகா சத்தியத்தினை உணர்ந்தவனாய் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். பின்னர் பாபாவின் சேவைக்கு தன்னை அர்ப்பணித்தவனாய் தினம்தோறும் பணிவிடைகள் செய்து பாபாவின் பாதங்களுக்கு அபிஷேகம் செய்து அத்தீர்த்தத்தினை பருகினான். தான் வணங்கும் இறைவனான சாய் சிவனை விட்டு எங்கும் பிரிவதில்லை என்று சங்கல்பித்து கொண்டவனாய் மேகா சிவ பூஜைக்கு வேண்டிய வில்வ இலைகளை வெகு தூரம் சென்று பறித்து வந்து பாபாவிற்கு பூஜை செய்தான். இருப்பினும் அதற்கு முன் ஷீரடியில் இருந்த கண்டோபா கோவிலுக்கு சென்று வருவதையும் வழக்கமாக கொண்டான்.
பாபா அனைத்தும் அறிந்தவராய் மேகாவின் பணிவிடைகளை ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் ஏதோ காரணத்திற்காக கண்டோபா கோவில் திறக்கவில்லை. இருந்தபோது மேகா தன் கடமையை செய்ய மசூதிக்கு வந்தான். மேகா உள்ளே வந்தவுடன் பாபா அவனிடம், மேகா, நீ இப்போ கண்டோபா கோவிலுக்கு போய்விட்டு வா என்றார். பாபாவின் முன் மறுப்பு என்பதையே அறியாதிருந்த மேகா கண்டோபா கோயிலுக்கு வந்தான். என்ன ஆச்சரியம், தற்போது கோயில் திறந்திருந்தது. பாபாவே சிவன், சிவனே பாபா என்ற நிலைப்பாட்டில் மேலும் உறுதி கொண்ட மேகா சிவனுக்கு பிடித்த கங்கை நீர் அபிஷேகம் செய்ய விரும்பினான். ஆனால் பாபா பலமுறை மறுத்தார். காரணம், ஷீரடி மக்கள் சென்று வர 30 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த கோமதி நதியே கங்கை என போற்றினார்கள். மேகா அவ்வளவு தொலைவு சென்று வர வேண்டுமே என்று பக்தன் மேல் கொண்ட அன்பினால் பாபா மறுத்தார். ஆனால் மேகாவின் வற்புறுத்தல் அதிகரிக்கவே மகர சங்கராந்தி அன்று அபிஷேகத்திற்கு ஒப்புக்கொண்டார். மேகா மிகுந்த சிரமப்பட்டு பல குடங்களில் நீரை சேகரித்து விட்டான். அபிஷேகம் ஆரம்பிக்கும் போது பாபா சொன்னார், மேகா, என் ஜான் உடம்பிற்கு சிரசே பிரதானம், எனவே தலையில் மட்டும் நீரினை ஊற்று என்றார். கூடியிருந்த மக்களின் ஆரவாரத்தோடு அபிஷேகம் தொடங்கியது. பாபாவிற்கு அபிஷேகம் செய்யும் ஆனந்தத்தில் இருந்த மேகா உடலிலும் நீரை ஊற்றினான். என்ன ஆச்சரியம், துளி நீர் கூட உடலின் பகுதியை நனைக்கவில்லை. சிரசில் பட்டே சிதறின. மேகாவும் மக்களும் பாபாவின் லீலையில் தங்களை மறந்து பணிந்தார்கள். ஒரு நாள் மேகாவின் கனவில் தோன்றிய பாபா வாதாவில் வைத்து வணங்கும் தன் படத்திற்கு பின் திரிசூலம் ஒன்றை வரையுமாறு கூறி சில அக்ஷதைகளையும் தூவியும் ஆசீர்வதித்தார். விழித்தெழுந்த மேகா பூட்டிய அறையில் அக்ஷதைகள் சுற்றி இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் கொண்டு பாபாவிடம் நேரில் விளக்கம் கேட்டான். அதற்கு பாபா, நான் பக்தனை காண வேண்டும் என்று நினைத்தாலோ காக்க வேண்டும் என்று நினைத்தாலோ எனக்கு எதுவும் தடையாக இருக்க முடியாது. எனக்கென்று தனி உருவமோ வடிவமோ கிடையாது. எங்கும் எதிலும் தோன்ற முடியும் என்றார். நம்பி செயல்படும் எல்லோர் செயல் முன் நின்றும் நான் காப்பேன் என்றும் கூறினார். பாபாவின் ஆணைப்படியே மேகா சூலம் வரைந்து வைத்தான். மறுநாள் திரிசூலத்திற்கு ஏற்றதான ஒரு சிவலிங்கத்தை பூனாவை சேர்ந்த ராம்தாசி என்பவர் மூலம் கிடைக்க செய்தார். பல ஆண்டுகள் மன அமைதியுடன் வாழ்ந்த மேகா பாபாவிடம் பூரண சரணாகதி அடைந்தார். மேகா ஒரு நல்ல நாளில் சிவபதவி அடைந்தார். அன்று பாபா மிகுந்த துக்கம் கொண்டவராய் இருந்ததோடு மேகாவின் உடலுக்கு மலரஞ்சலியும் செய்தார். பின்னர் பக்தர்களிடம் அவன் உண்மையான பக்தன் என்றும் கூறிவிட்டு 10ஆம் நாள் தம் செலவில் பிராமண போஜனத்திற்கும் ஏற்பாடு செய்தார். தன்னை சந்திக்க கூட மறுத்த ஒருவனை வாழ்நாள் முழுவதும் தன்னுடனே வைத்து கொண்ட பாபாவின் செயல் ஆச்சரியமானதுதானே.
சொர்க்கத்தின் மகிமையை துதி பாடுபவர் பலர் சொர்க்கத்திற்காக போராடுகின்றனர். அவர்கள் பூலோகத்தை மரணபீதி உள்ள இடம் என்று துச்சமாக மதிக்கின்றனர். அவர்களும் உருவமற்ற நிலையில் இருந்து உருவமுள்ள நிலைக்கு மாறியவர்கள்தாம். உருவ நிலையிலிருந்து அருவ நிலைக்குள் மறுபடியும் புகுவதற்கே மரணம் என்று பெயர். அதர்மம், அஞ்ஞானம், ஆசை, துவேஷம் இத்தியாதிகள் மரணத்தின் பாசக்கயிறுகள். இவற்றை மிச்சம் மீதி இல்லாமல் தாண்டக்கூடியவனே சொர்க்கத்தின் உள்ளே நுழைய முடியும். என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன். அவர்கள் எந்த வேலையாக சென்றாலும் அவர்களை விட முன்பாகவே நான் அங்கு சென்று இருப்பது அவர்களுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கும். ஜெய் சாய்ராம்.